ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்வதற்கு நல்ல வேலைகள் இருக்க வேண்டும். ஒவ்வொருவருக்கும் வேலை இல்லை என்றால் எப்படி வாழ முடியும்? இல்லாதவனுக்கும் வரி, இருக்கிறவனுக்கும் வரி. இப்படி என்றால் வரியை கட்டிக்கொண்டு காலத்தை கடந்துவிட்டால் ஒவ்வொருவருடைய உணவுக்கும் உடைக்கும் வாழும் வாழ்க்கைக்கும் என்ன இருக்கப் போகிறது? இருக்கிறவனுக்கும் இல்லாதவனுக்கும் ஒரே சராசரியான வரிகளை விதித்து அவர்களுக்கு இன்னும் மன உளைச்சல் கொடுக்கும் வாழ்க்கை தான் இருக்கிறது. ஒவ்வொருவருடைய குடும்பங்களில் உள்ள பட்ஜெட்டை பார்த்து தான் அதில் வாழ்வாதாரமும் அடங்கியிருக்கிறது. உனது குடும்பத்தில் எத்தனை பேர் இருந்தால் எனக்கென்ன என்று பட்ஜெட்டை ஏ ஏற்றிக்கொண்டே போய்விட்டால் வாழவே முடியாத ஒரு உலகத்தில்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வாழ்க்கையை நினைத்தாலே பயமாக இருக்கிறது. வேலை இல்லாத இருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் வாழ்க்கை எப்படி இருக்கப் போகிறது என்று கூட நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. இப்படியும் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறோம்.